கடந்த வாரம் ஆனந்த விகடனில் வந்த ஒரு செய்தி கட்டுரை இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்குது. அதாவது மாணவர்களை குறிவைக்கிறதா திமுக, தடதடக்கும் தமிழ் மாணவர் மன்றம் அப்படின்ற தலைப்பில் இந்த கட்டுரை வெளியாகி இருந்தது. அதில் தான் திமுக மாணவர் அணியை ஒன்று உருவாக்கி இளைஞர்களை ஓட்டு வங்கியாக மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சர்ச்சை வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரை வெளியாகியிருக்கு. அந்த கட்டுரையோட ஒட்டுமொத்த சாராம்சத்தை பற்றி பார்க்கும்போது எதிர்கட்சிகள் இப்படி சொல்கிறாங்க, சர்ச்சை எழுந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி இதில் முழுக்க முழுக்க வெறும் வாக்கு வங்கிக்காகவே தமிழ் மாணவர் மன்றம் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அடிநாதம் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தேகத்தை எழுப்பிட்டு வராங்க. முதல்ல அந்த கட்டுரை எப்படி ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, தமிழ் மொழி தொன்மையை அறியும் வகையில கல்லூரி மாணவர்களுக்காக தமிழ் மாணவர் மன்றம் அப்படிங்கிற அரசியல் சார்பற்ற அமைப்பு ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு திமுகவுடைய அறிவிப்பு எதிர்கட்சிகளோட கடும் விமர்சனத்துக்கு ஆளாகி வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை சொல்லிட்டு தான் அதிக அளவிலான இளைஞர்களை கொண்ட இந்திய நாட்டில் அரசியல் கட்சிகளில் இளைஞர்களோட ஈடுபாடு மிக முக்கியமானது. எனவே தேசிய அளவில் காங்கிரஸ் கட்சி இந்திய தேசிய மாணவர் சங்கம் அப்படிங்கிற பேர்லையும், அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் அப்படிங்கிற பேர்ல வலதுசாரி இயக்கங்களும், இந்திய மாணவர் சங்கம் அப்படிங்கிற பேர்ல இடதுசாரி இயக்கங்களும் கல்லூரி மாணவர்களிடையே அமைப்புகள் நடத்தி வருகின்றன அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பகுதி கூட விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். RSS உடைய மாணவர் அமைப்பான அகில இந்திய பாரதிய வித்யார்த்தி பரிஷத் அப்படிங்கிற ஒரு அமைப்பை அரசியல் அமைப்பாகவே கருதக்கூடாது. அது என்னதான் மாணவர் அமைப்பு அப்படிங்கிற பேர்ல இயங்கிட்டு வந்தாலும் அது பிஜேபிக்கும் விஹெச்பிக்கும் சற்றும் குறைவில்லாத ஒரு அமைப்பாக தான் இருக்குது. அதுக்கான உதாரணமா டெல்லி ஜேஎன்யூல அவங்க என்ன மாதிரியான ஒரு கலவரத்தை உண்டு பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி விமர்சனத்தை சொல்லிட்டு இருக்காங்க. ஆக அதை கொண்டு வந்து ஒரு கட்சியோட அரசியல் இயக்கமா பார்க்கறதும், இதை குறிப்பிட்டு அதுக்கு அடுத்து இந்தியர் மாணவர் சங்கம் அப்படிங்கிற பேர்ல இடதுசாரி இயக்கங்களும் இயக்கம் நடத்திட்டு வராங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏதோ ஒரு குளறுபடியாவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆக இந்த கட்டுரையில முதலே கோணலா இருக்குது அப்படின்னு சொல்லும் போது தான் அதுக்கு அடுத்தடுத்த பகுதிகளில் இந்த கட்டுரையில வெளியாகி இருக்கிற கருத்துக்களை பத்தி குற்றச்சாட்டுகளை முன் வச்சிட்டு இருக்காங்க. அதாவது அடுத்த பகுதியில் என்ன சொல்றாங்கன்னா, இப்படி மேல மாணவர் அமைப்புகள்ல மேற்கோள் காட்டிட்டு தமிழ்நாட்டை பொறுத்தவரையில திமுகவுடைய மாணவர் அணி அப்படின்னு தனி அணியா செயல்பட்டு வருது. இந்த நிலையில தமிழ் மாணவர் மன்றம் அப்படிங்கிற பேர்ல கல்லூரி மாணவர்களை குறி வச்சு திமுக செயல்பட தொடங்கி இருக்குது, சர்ச்சையா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ஒட்டி தான் இது சர்ச்சையாகுதா இல்ல சர்ச்சையாகப்படுதா அப்படின்னு சொல்லி தான் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அதாவது திமுக இப்படி ஒரு அமைப்பு ஆரம்பிச்சது அப்படிங்கறது பல பேருக்கும் தெரியல, செய்திகளும் வெளிவரவில்லை. அப்படி இருக்கும்போது இது வேணும்னே சர்ச்சையாகப்படுகிறதா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சுட்டு வராங்க. மேலும் தொடர்ச்சியா அந்த கட்டுரையில மொழி பண்பாடு அப்படிங்கிற பேர்ல திமுகவுடைய சித்தாந்தங்களை மாணவர்களிடையே புகுத்தி அவங்கள திமுக வாக்கு வங்கியாக மாற்றுகிற மறைமுக திட்டம் தான் இந்த திட்டம் அப்படின்னு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறதா சொல்றாங்க. அதுக்கடுத்து திமுகவும் மாணவர்களும் அப்படிங்கிற தலைப்பை ஒட்டி என்ன சொல்றாங்கன்னா, இது குறித்து பேசுகிற அரசியல் நோக்கர்கள் அப்படின்னு சொல்லி சில கருத்துக்களை சொல்றாங்க. திமுக இருக்கிற சார்பணிகளை இளைஞரணிக்கு அடுத்ததா முக்கியத்துவம் பெறுறது அந்த கட்சியில் இருக்கிற மாணவர் அணி தான். இந்தி திணிப்புக்கு எதிரான மாணவ போராட்டத்தில் ஆரம்பிச்சு திமுகவுடைய வளர்ச்சியில முக்கிய பங்கு வகிச்சது இந்த இளைஞரணி மற்றும் மாணவரணி சக்தி தான். திமுக இளைஞரணி தலைவரா உதயநிதி பொறுப்பேற்றுக்கிட்ட பின்னாடி இளைஞரணியோட சேர்த்து மாணவரணியும் புது பாய்ச்சலோட இயங்க தொடங்கியுள்ளது. பள்ளி கல்லூரி அளவில் மாணவர்களிடையே பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி அப்படின்னு நடத்தி கொண்டிருந்த திமுக இப்போ கல்லூரிகளில் தமிழ் மாணவர் மன்றத்தை ஆரம்பிச்சிருக்குது. ABVP போன்ற அமைப்புகள் மாணவர்களையே சாதி மத துவேஷத்தை பரப்புகிறது அப்படின்னு தான் இது நாள் வரைக்கும் குற்றச்சாட்டி வந்த திமுக அதற்கு எதிர்வினையாகவே தமிழ் மாணவர் மன்றத்தை ஆரம்பிச்சிருக்கிறதாகவே தெரிகிறது. ஏன்னா தமிழின் தொன்மையோடு பகுத்தறிவு, சுயமரியாதை, சமூக நீதி, சமத்துவம் போன்ற கொள்கைகளையும் மாணவர்களிடையே பரப்புரை செய்யும் வகையில தான் இந்த தமிழ் மாணவர் மன்றம் செயல்படும் என்கிறார்கள். எந்த ஒரு செயலையும் பகுத்தறிவையும் சிந்தனையும் வளர்த்து கொண்ட ஒருவர் இயல்பாகவே இடதுசாரி சிந்தனையாளராக மாறிவிடுவார்கள் என்பதுதான் யதார்த்தம் என்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக மேற்குறிப்பிட்ட கருத்துக்கள் எல்லாமே அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. இவங்க சொல்றபடி பார்த்தாலுமே ABVP போன்ற அமைப்புகள் சாதி துவேஷத்தை தான் பரப்புதுன்னு திமுக சொல்லுது. அதற்கு எதிர்வினையாகவே தமிழ் மாணவர் மன்றத்தை ஆரம்பிப்பதாக தெரிகிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வகையில பார்க்கும்போது அது ரொம்ப நல்ல விஷயம் தானே அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஒரு மாணவர் அமைப்பு வெறுப்பை உண்டாக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரியும் போது அதற்கு எதிர்வினையா இன்னொரு தமிழர் அமைப்பு அப்படின்னு தொடங்கும் போது அதுல என்ன சிக்கல் வருது அப்படின்னு தான் கேள்வி கேட்கறாங்க. அடுத்ததா ஒரு முக்கியமான டாபிக் இந்த கட்டுரை நகருது. அதாவது மன்றம் என்ற பெயரில் மறைமுக அரசியல் அப்படின்னு தலைப்பிட்டு இந்த விஷயத்தை பத்தி அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் திரு jayakumar அவர்கள் பேசிய பேட்டியை இதுல போட்டிருக்கிறாங்க. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, திமுகவுடைய அரசியல் நாடகங்கள்ல இந்த தமிழர் மாணவர் மன்றம் ஒன்று. திமுக ஒரு மன்றத்தை உருவாக்குமா, அதை அனைத்து கல்லூரிகளும் செயல்படுத்துமா, மாணவர்களுக்கு தமிழ் மொழியின் பெருமை குறித்து அறிய வைப்பாங்களாம் அப்படின்னு சொல்லி இப்போதுதான் திமுக தமிழை வளர்க்க பார்க்கிறதா அப்படின்னா இத்தனை நாள் தமிழை வளர்த்தோம் அப்படின்னு திமுக சொன்னதெல்லாம் பொய் என்று வெளிப்படையாக ஒத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது வரைக்கும் கல்லூரி மாணவர்களுக்குள்ள நடக்கிற தேர்தலில் கட்சி ரீதியா கொம்பு சீவி விட்டுட்டு இருந்த திமுக இப்போ மன்றம் அப்படிங்கிற பேர்ல அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்குது. அந்த மன்றத்தோட கொடியில சூரிய கதிர்களை வச்சிருக்கிறதுல இருந்து இவங்களுடைய மறைமுக அரசியல் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி மாணவர் மன்றம் அப்படிங்கிற பேர்ல பின்வாசல் வழியா மாணவர்களை சென்றடைய பார்க்கிறது திமுக. வாக்கு அரசியலுக்காக மட்டுமே இந்த மன்றத்தை ஆரம்பித்திருக்கிறது. திமுக இப்படி கல்லூரி மாணவர்களிடம் திருட்டுத்தனமாக அரசியலை கொண்டு செல்வது அப்படிங்கிறது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லி கோபமா பேசியிருக்கிறாரு அப்படின்னு இந்த கட்டுரையில பதிவு பண்ணியிருக்கிறாங்க. சோ கட்டுரையோட முற்பகுதியில இப்போ என்னதான் சொல்ல போறாங்க அப்படின்னு ஒரு குழப்பமான நிலைமை நீடிச்சிட்டு இருக்கும்போது அந்த குழப்பமான மனநிலையை jayakumar அவர்களுடைய பதிவு தெளிவுபடுத்திருக்குது. அதாவது முழுக்க முழுக்க இந்த தமிழ் மாணவர் மன்றம் அப்படிங்கிற விஷயமே ஒரு சதி திட்டம் தீட்டுறதுக்கான ஒரு அமைப்பு அப்படிங்கிற வகையில jayakumar அவர்கள் இந்த விஷயத்தை அணுகியிருக்கிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இத்தனை நாளா தமிழை வளர்த்தோம் அப்படின்னு பேசிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன புதுசா மன்றம்லாம் ஓபன் பண்றீங்க அப்படிங்கிற வகையில கேள்வி கேட்கிறாரு. ஆனா அப்படி புரியல, இது வந்து தமிழை வளர்க்கிறன்றது ஒரு ஆட்டுக்குட்டியை வளர்க்கறதோ ஒரு கண்ணுக்குட்டியை வளர்க்குற விஷயமே கிடையாது. அது மொழி ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் ஒரு பெருக்கம் அடைஞ்சிட்டே இருக்கக்கூடிய விஷயம். அப்படி இருக்கும்போது அதை காலத்துக்கும் சொல்லி கொடுத்துட்டே இருக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் ஹிந்தி திணிப்பு, தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லி மொழி ரீதியான தாக்குதல்களை ஒன்றிய அரசு நம்ம மேல தொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு தமிழர் மாணவர் மன்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு மாணவர்கள் மத்தியில தமிழோட தொன்மையையும் தமிழரோட வரலாற்றையும் பேசுறதுல என்ன தப்பு அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கிறாங்க. ஒரு மாணவர் அரசியல் தெளிவு அடையும் போது தனக்கான கட்சி என்ன அப்படிங்கிற தேர்ந்தெடுக்கிற உரிமை அவங்க கிட்ட முழுக்க முழுக்க இருக்கும்போது ஒரு மாணவர் மன்றம் போய் அவங்களுக்குள்ள ஒரு தாக்கம் செலுத்தி அதை அப்படியே கட்சி ஓட்டுகளாக மாற்றுவாங்க அப்படிங்கிற பயத்தை வெளிப்படுத்துறாருன்னா மாணவர்களை பற்றி அவர் என்ன கணக்கு போட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஸோ இவருடைய கேள்வியை ஒட்டி தான் திமுக சார்பில் திமுகவுடைய மாணவர் அணி செயலாளரான CVMP Ezhilarasan அவர்கள்கிட்ட பேசியிருக்காங்க. அவர் சொல்றது என்னன்னா, தமிழ்நாடு முழுக்க எங்களுக்கும் கட்சி சார்பாக இயங்குறதுக்காக எங்க கழகத்தோட மாணவர் அணி கட்டமைப்பு இருக்குது. தமிழ் மொழியோட தொன்மையை மறைக்க ஒரு பெருங்கூட்டம் பல்வேறு முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வருது. எனவே தமிழ் வெறும் மொழி அல்ல, அது ஒரு மாபெரும் வரலாறு அப்படிங்கிறத நாளைய தலைமுறையான மாணவர்கள்கிட்ட எடுத்து சொல்ல வேண்டியது அவசியமா இருக்குது. இலக்கிய மன்றம், இலக்கிய விழா, மேடை பேச்சு, நாடகம் அப்படின்னு பல்வேறு கோணங்கள்ல மாணவர்களிடையே தமிழின் பெருமையை எடுத்து சொல்ல போகிறது தமிழ் மாணவர் மன்றம். இது மட்டும் இல்லாம மாணவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி தொடங்கி தலைமை பண்பு ஏற்படுத்துதல், அரசியல் புரிதல் உண்டாக்குதல் போன்ற செயல்களையும் இந்த மன்றம் செய்ய இருக்குது. திமுக இந்த மன்றத்தை உருவாக்கி இருக்கிறதே தவிர உறுதியாக கட்சியின் தலையீடு இதுல துளியளவும் இருக்காது. அனைத்து தரப்பு மாணவர்களும் எந்த அரசியல் விருப்பு வெறுப்புமின்றி தமிழ் மொழியோட பெருமையை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுடைய நோக்கமா இருக்குது. ABVP போன்ற சாதி மத விஷமங்களை மாணவர்கள் மத்தியில விதைக்கும் அரசியல் பின்புலத்தோட செயல்படும் மாணவர்கள் அமைப்புகளோட இந்த மன்றத்தை ஒப்பிட்டு பேசுவது அபத்தமானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆக இந்த கட்டுரையோட முற்பகுதியில் எழுப்பிய கேள்விகளாகட்டும், இல்ல முன்னாள் அமைச்சர் jayakumar அவர்கள் எழுப்பிய கேள்விகளாகட்டும், எழிலரசன் அவர்களுடைய பதில் பொருத்தமானதா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தமிழை அழிக்க ஒரு பெருங்கூட்டம் செயல்பட்டு இருக்கும்போது தமிழோட தொன்மையை விளக்குறதுல ஒரு மன்றம் செயல்படுவது இப்ப தேவையா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவங்க பயப்படுற மாதிரி கட்சியோட தலையீடு இதுல கொஞ்சமும் இருக்காது அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இதை ஒட்டி பல்வேறு கேள்விகள் முன்வைக்கப்பட்டாலும் இதுல நாம இருந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எழிலரசன் அவர்கள் சொல்ற மாதிரி கட்சி சார்பாக செயல்படுறதுக்கு அவங்க கிட்ட மாணவரணி அப்படிங்கிற கட்டமைப்பு இருக்கும்போது தமிழ் மன்றம் மூலமா இவங்க கட்சிக்கு ஆள் சேர்த்துறாங்க அப்படிங்கிற பயத்தை வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப அபத்தமா இருக்குது. தமிழ் மொழியோட வளர்ச்சிக்காக அதனுடைய வரலாற்றை சொல்லி கொடுக்கறதுக்காக இந்த மன்றம் ஓபன் பண்ணப்பட்டிருக்குதே தவிர இவங்க இதை ஆரம்பிச்சுட்டாங்க அதனால இவங்க அரசியல் கருத்துக்களை சொல்லி பிரைன் வாஷ் பண்ணிடுவாங்க அப்படின்னு பயப்பட்டதெல்லாம் ஏதோ தேவையில்லாம பதற்றத்தை உண்டு பண்றாங்களோ அப்படிங்கிற கேள்வி எழும்புது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. தமிழ் மொழியோட வரலாறு, தமிழ் மொழிக்காக நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளவு போராட்டம் நடந்திருக்கு, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இந்த மொழி சார்பாகவே நடந்துட்டு இருக்கும்போது அதையெல்லாம் வருங்கால தலைமுறைக்காக சொல்லி கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம் தான். இல்லைனா இன்னொரு முறை புதிய கல்விக் கொள்கை வரும்போது அதோடைய பிரச்சனையை மாணவர்களுக்கு புலப்படாமல் போயிடும். ஸோ இப்படி பல்வேறு நோக்கங்களுக்காக தான் இந்த மாணவர் மன்றம் உருவாக்கப்படுகிறது அப்படிங்கிற பார்வை இருக்கும்போது வெறுமனே இதை கட்சி சார்பாக பார்க்கறது அப்படிங்கிறது அவங்களுடைய குறுகிய பார்வையை வெளிப்படுத்துது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இது எல்லாம் போக நம்ம கடைசியாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த கட்டுரையில குறிப்பிட்ட மாதிரி உதயநிதி அவர்கள் இளைஞரணி செயலாளராக பதவியேற்றுக்கிட்டதுல இருந்து அந்த அமைப்பு தொடர்பான பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்துட்டு வராரு. அதன்படிதான் இளைஞரணி ஆகட்டும் இல்ல மாணவரணி ஆகட்டும் இது எல்லாத்தையும் பலப்படுத்துற வேலையில ஈடுபட்டுட்டே வராரு. அது கட்சி ரீதியாகவும் சரி, அரசியலாகவும் சரி, இப்போ கட்சி தாண்டி தமிழ் மாணவர் மன்றம் அப்படின்னு உருவாக்குறதுலையும் சரி, இது எல்லாத்தையும் நம்ம புலப்படுறது என்னன்னா மாணவர் அமைப்பையும் இளைஞர் அமைப்பையும் ஏதோ ஒரு வகையில அரசியல் படுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் தான். இந்த விஷயம் எல்லாமே ஓட்டா மாறுதா அப்படிங்கிறதெல்லாம் அந்தந்த நபர்களை பொறுத்து, அது எல்லாமே இரண்டாம் பட்சம் தான்.